இல்லை எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய சட்டியாகவே வச்சிருந்தேன். நான் ரெண்டு பேருக்கு இதுக்கு அவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு ரெண்டு சட்டி சின்னதாக வேணும்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்களும் உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒன்று வந்து வானல் ஷேப்பில் பிடி வச்ச மாதிரி இருந்துச்சு, ஒன்று வந்து நார்மலாக சின்னதாக இருந்துச்சு. புதுசாக ஒரு பொருள் வந்து அதை சும்மா வச்சிருக்க முடியுமா? உடனே அதில் எதாவது சமைக்கணும்னு சொல்லிட்டு யோசனை வரும். ஸோ அதனால நான் முட்டை குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உடனே சீசனிங் பண்ணி ரொம்ப சிம்பிள் மெத்தட் சீசனிங் பண்ணுறது. ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் கஞ்சி தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி கீழே கொட்டிட்டு எண்ணெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் விட்டுடணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றிட்டு சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு மெத்தட் வந்து சீசனிங் பண்றதுக்கு இருக்கு. அதை நான் தனியாக ஒரு வீடியோவே நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். நிறைய பேர் வீட்டில் வந்து புரட்டாசி விரதத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த டைம்ல இதை செய்ய முடியாது. ரெசிபி சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக சிம்பிள் மெத்தட் தான், நான் சூப்பராக எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பட்டை சின்ன பீஸ் பட்டை ஒன்று போட்டுக்கோங்க, ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் பிரியாணியில போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ்ல ஒரு மூணு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி அது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இருக்கும்.
நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மிக்சியில போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டா அரைச்சிட்டு அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. காரத்துக்கேற்ப காரத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமா கரம் மசாலா, அது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் தக்காளி அரைச்சேன் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் முட்டை வந்து பாயில் பண்ணி தான் சேர்க்க போறேன். நீங்க உடச்சி ஊற்றியும் பண்ணலாம், அதுவுமே டேஸ்டா இருக்கும். ஆட் பண்ணி கொஞ்சமா கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் ரைஸ்ல போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.